வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வானதி பதிப்பகத்தோட நாற்பத்தி எட்டாவது புத்தக காட்சியில வெளிவந்திருக்கிற பொதினிமலை கள்ளன் அப்படிங்கிற கதையை பத்தி தான். அந்த கதையோட ஆசிரியர் அருணா கதிர் அவர்கள். இவங்க ஏற்கனவே நிறைய த்ரில்லர், குடும்பம், அப்புறம் சஸ்பென்ஸ் வகையறா நூ நூல்களை எழுதியிருக்காங்க. அதை படிச்சு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவும் நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இப்ப புதுசா அவங்க வரலாற்று ஜானருக்கு வந்திருக்காங்க. இது எல்லாம் எதை பத்தி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பொதினிமலை அப்படிங்கிறது வந்து பழனிமலை. அவங்க பழனியில வாழறதுனால அதை எடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாவல் எழுதியிருக்காரு. போக பெருமாள் செய்த ரெண்டு நவபாஷண சிலைகள்ல ஒண்ணு பழனிலையும் இன்னொன்னு பூம்பாறையிலையும் அங்க ஊர்ல இருக்கிற மக்கள் வழிபடுறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவர் உண்மையிலேயே மூணு சிலை செஞ்சாருன்னும் அதுல இன்னொன்னு எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு இந்த மாதிரி செவி வழி செய்திகள் நிறைய இருக்கு. அகநானூறு பாடல்ல களிற்று யானை நிறையில் இடம் பெற்றிருக்கும் பழனி நிலப்பரப்பை ஆண்ட குறுநில மன்னரான நெடுவேள் ஆவினன் வாழ்ந்த காலத்துல மூன்றாம் நவபாஷண சிலை இருந்ததாவும் அந்த சிலை இப்ப எங்கேயும் இல்ல, யார்கிட்ட இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல்கள் இருக்கு. அதை வச்சுதான் இவங்க இந்த கற்பனை வரலாற்று புனைவை வடிவமைச்சிருக்காங்க. கதையோட சேர்த்து மொகலாயர் பட படையெடுப்பையும் இணைச்சிருக்காங்க. அதுல நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் கொடுத்திருக்காங்க. கதையோட முடிவு நம் இதயங்களை கனக்க செய்து கண்டிப்பா இந்த கதையை படிச்சு பாருங்க. இந்த புக்கு வானதி பதிப்பகம் ஸ்டால் நம்பர் முன்னூத்தி இருபத்தேழு, முன்னூத்தி இருபத்தெட்டு, கங்கை பதிப்பகம் ஸ்டால் நம்பர் அறுநூத்தி அறுபத்தாறு, இந்த மூணு ஸ்டால்லையும் கிடைக்கும். மறக்காம வாங்கி பார்த்து எங்களுக்கு உங்களோட விமர்சனத்தை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.